விசுவாசிக்கிறீங்க ஆண்டவரை பற்றி? அவருடைய வார்த்தையை நம்புறீங்களா? அது தெரியுதா உங்களுக்கு? என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காருன்னு தெரியுதா? அவர் எவ்வளோ நல்லவர்னு தெரியுதா? அவர் எவ்வளோ பெரியவர்னு தெரியுதா? அவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? விசுவாசம் இருக்கா உங்களுக்கு? அதை காண்பிக்கிற ஒரு நேரம் ஜெபம். வெறும் மளிகை கடையில் போய் லிஸ்ட்டை கொடுத்துட்டு வர்ற மாதிரி இல்லை. நீங்கள் விசுவாசிக்கிறீங்கன்றத என்ன பண்ணணும்? அதான் இயேசு கேட்குறார், நான் இதை செய்ய முடியும்னு நீ நம்புற, விசுவாசிக்கிறியான்றாரு. எனக்கு விசுவாசிக்கிற ஆண்டவரே சில நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றாம. விசுவாசிக்கிறாயான்றாரு. அவனுக்கு உதவி செய்கிறார் விசுவாசிக்கிறதுக்கு அவனுக்கு. அப்போ நீங்கள் விசுவாசிக்கிறீங்களாங்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் லிஸ்ட்டு ரொம்ப முக்கியம் இல்லை. சிலர் லிஸ்ட்டை ரொம்ப பத்திரமா வச்சுருக்கிறாங்க, இவங்க சொல்லி தான் ஆண்டவருக்கு தெரியுன்ற மாதிரி கிடையாது. நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீங்க? எவ்வளோ பெரிய ஆண்டவருக்கு முன்னால் நின்று இருக்கிறீங்க நீங்கள்? வானத்தையும் பூமியும் உடையவராக இருக்கிற தேவன் அவர். அவர் தான் உங்களுடைய தேவன். மெல்கிசேதேக் வந்து ஆபிரகாம்கிட்ட சொல்லுகிறான், வானத்தையும் பூமியும் உடையவராக இருக்கிற உன்னதமான தேவனுடைய மனுஷன் இந்த ஆபிரகாம்னு. எத்தனை பேர் சொல்கிறீங்க நீங்களும் வானத்தையும் பூமியும் உடையவராக இருக்கிற தேவனுடைய மனுஷர்கள்னு? நீங்களும் நானும் அப்படிப்பட்ட மனுஷர்கள். நமக்கு என்ன குறை? நமக்கு என்ன பயம்? அவ்வளோ பெரிய தேவன் நம்முடைய தேவன். இதை முதல்ல கண்ணுக்கு முன்னால் நிறுத்துங்க. சிலர் ஜெபம்ன உடனே அப்படியே கவுந்துக்கிட்டு கண்ணீர் விடுறது, அழுகிறது, ஓன்னு. ஜெபம்னாலே அவங்க நினச்சிட்டாங்க வெறும் கண்ணீர் தான் ஜெபம்னு. கிடையாது. ஜெபம் சில நேரத்தில் கண்ணீர் விடுறோம், ஏன்னா நம்ம பிரச்சனை அப்படி இருக்குது, அதனால கண்ணீர் வரத்தான் செய்யுது, தவிர்க்க முடியல அதை, ஏன்னா பிரச்சனையின் மிகுதி அப்படி. ஆனால் ஜெபம்னா வெறும் கண்ணீர் கிடையாதுங்க. ஜெபம்னா கர்த்தர் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ நல்லவர், எவ்வளோ மகத்துவமானவர், எப்பேற்பட்டவர் என்பதை போற்றி புகழுகிற நேரம், அதில் ஃபோக்கஸ் பண்ணுற நேரம், அதில் கவனத்தை செலுத்துகிற ஒரு